Kadaga rasi அன்பர்களுக்கு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முதல் ஜூலை மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் உள்ள பலன்கள். இந்த kadaga rasi அன்பர்களுக்கு என்னன்னா, ஒரு வாழ்க்கையின் ஒரு விரக்தியில இருக்கீங்க, ஒரு கஷ்டத்துல இருக்கீங்க, ஒரு பிரச்சனையில இருக்கீங்க. அதுல இருந்து எப்படியாவது விடுதலை ஆயிட மாட்டோமா, எந்த கடவுளாவது நம்மளை காப்பாத்திராதா, யாராவது நம்மளை மேல தூக்கி கொண்டு வந்துட மாட்டாங்களா அப்படின்ற எண்ணக்கூடிய ஒரு முக்கியமான வாரமா இருக்கும். அந்த எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் இருக்க போகுது. அதான் ரொம்ப விசேஷம். kadaga rasi என்பது பார்த்தீங்கன்னா ஏதாவது யார் மூலியமாவது ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான வாரமா இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், உங்களுக்கு தெரிஞ்ச க்ளோஸான சர்க்கிள்ல உங்களுக்கு வேலை இல்லாம இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலைக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு உங்க ஃப்ரெண்ட்ஸையோ ரிலேட்டிவையோ இல்லை உங்க கூட பிறந்தவங்களையோ யாராவது கேட்கலாம். கண்டிப்பா அது நடக்கும். அது மட்டும் இல்லாம இந்த kadaga rasi என்பவர்களுக்கு வேலை மாற்றம் பண்ணணும் அப்படின்ற சிந்தனைகள் வரும். ஏன் இந்த ப்ரெஷரான ஆஃபீஸ்லேயே வேலை பார்க்குறோம், நம்ம ஏதாவது மாறினா என்ன, நம்ம ஏன் இப்படியே இருக்கிறதுனால தானே இவ்வளோ நம்மளுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, நம்ம மாறி தான் பார்ப்போமே, நம்மளுடைய ப்ளஸ் என்ன, மாறினா ஏதாவது கிடைக்குமான்னு யோசிப்போமா அப்படின்னு நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான வாரமாக இருக்கும். அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பீங்க இந்த வாரம். அம்மா வந்து எனக்கு அப்படிலாம் செஞ்சாங்க, இப்படி செஞ்சாங்க, வீட்டில் பேசுவீங்க, உங்கள் மனைவி கிட்ட உங்கள் பசங்க கிட்டலாம் பேசுவீங்க. எங்கள் அம்மா அப்படி செஞ்சு கொடுப்பாங்க எனக்கு, அதை செஞ்சு கொடுப்பாங்க, இந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு முக்கியமான வாரமாக இருக்கும். அம்மாவுடைய உடல்நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அம்மாவுக்கு ஏதாவது உடல்நல பாதிப்புகள் வர்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அவங்களுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் அதிகமாக கேர் எடுத்துக்கோங்க. அதே போல் kadaga rasi என்பவர்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு முக்கியமான வாரமாக இருக்கும். நிறைய விஷயங்களை யோசிப்பீங்க. நம்ம எந்த இடத்துல லாஸ் ஆகணும், எந்த இடத்துல லாக் ஆகிட்டோம், இதை இதுலேருந்து வெளில வர்றதுக்கு என்ன வழி, நம்ம ஏதாவது வெளியில எங்கேயாவது பணம் வாங்கி உள்ளே போட்டால் திருப்பி பிஸ்னஸ் பண்ண முடியுமா, இல்லை இந்த பிஸ்னஸ் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு வேலைக்கு போயிடலாமா அப்படின்னு பல விதமான சிந்தனைகள் எல்லாமே பாசிட்டிவாக நிறைய யோசிப்பீங்க. நாலு பேர்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கூட நம்ம கேட்டால் என்ன, நம்ம மட்டும் யோசிக்கிறதுனால தான் பாசிட்டிவாக தெரியுது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சேர்ந்து பேசினா என்ன அப்படின்ற ஒரு சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இருக்கும். அதேமாதிரி கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அது வேலையில இருக்கலாம், பிஸ்னஸ்ல இருக்கலாம், வேற ஏதாவது ஒரு காரணத்துக்காக அலைச்சல்கள்லாம் இருக்கும். ஆனா மன நிம்மதி இருக்கும். நீங்க போய் வீட்டுல போய் தூங்குனீங்கன்னா ஒரு நிம்மதியான ஒரு உறக்கம் வரும். நீண்ட நாளா அதெல்லாம் இல்லை. இப்ப இந்த வாரம் அதற்கான ஒரு முயற்சிகள்லாம் நீங்க மேற்கொள்ளலாம். உடல்நல பாதிப்பு இருக்கவங்க இந்த வாரம் ஒரு டெஸ்ட் ஏதாவது வச்சிருக்கீங்க, ஒரு பிபி செக் பண்ணணும் போகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, ஒரு சுகர் பார்க்கணும் போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா செய்யுங்க. அதன் மூலமா உங்களுடைய மாத்திரையோட அளவு குறைவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த டாக்டரே சொல்லுவார், கொஞ்சம் பா பிபிலாம் நார்மலாக இருக்குது, உங்களுக்கு சுகர்லாம் கண்ட்ரோலாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் மாத்திரையை மாற்றி தரேன், நீங்கள் இதெல்லாம் மாற்றி வாங்கிக்கிங்க, இல்லை இந்த டோஸை கம்மி பண்ணிங்கன்னு சொல்றதுக்கான ஒரு சான்சஸ்லாம் இருக்குது. அதே போல் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய kadaga rasi என்பவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு வரன் பார்த்து செலக்ட் பண்ணக்கூடிய நேரம்.
நம்ம எத்தனை நாளாக பார்த்துக்கிட்டே இருக்கோம், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு வரன் அமையும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு வரன் அமைஞ்சு அங்கே போய் சரி பொண்ணு பார்க்க போகலாம், பையன் பார்க்க போகலாம் அப்படின்னு உங்கள் ஃபேமிலியோட போய் பார்க்கக்கூடிய நேரம் அந்த அந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா மாறி ஒரு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இந்த வாரத்தில் கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி கடகராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம். நம்ம கடன் தான் இருக்கும், பட் இருந்தாலும் எது எவ்வளோ நாள் வாடகை வீட்லேயே இருக்கிறது, நம்ம ஒரு வீடு வாங்கினா என்ன அப்படின்னு சொல்லி உங்கள் மனைவி சொல்லுவாங்க, இல்லை உங்கள் குழந்தைங்க சொல்லுவாங்க. அப்பா எனக்கு ஒரு நீங்கள் நம்ம வாடகை வீட்லேயே இருக்கோம், ஒரு வீடு வா பார்த்தா என்ன, வீடு வாங்கினா என்ன அப்படின்னு யோசிப்பீங்க. அதற்கான முயற்சிகள் எடுப்பீங்க. சரி பார்ப்போம் இந்த வருஷத்துல எப்படியா வாங்கிடலான்னு இப்போதுலேருந்தே நீங்கள் அதை ஆரம்பித்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இருக்க போது. மொத்தத்தில் கடகராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல மனமாற்றம், ஒரு பொருளாதாரத்தில் ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே வாரம் சொல்லக்கூடிய கோச்சார பலன்களை வச்சு தான் சொல்றோம். உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தந்தால் போல திசாபுத்தி தந்தால் போல பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். நிறைய பேருக்கு வந்து சில பிரச்சனைகள் தொடர்ந்துட்டே இருக்கு அப்படின்னா அது காரணம் வந்து உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு, இல்லை ஏதாவது ஒரு கர்ம பலனாக சில பேருக்கு ஒரே தோல்விகள் இருக்கு, ஒரே கடன் பிரச்சனை இருக்கு, பிஸ்னஸ்ல டெவலப்மெண்ட் இல்லை, வேலை கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதுக்கு உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசை, கேது திசை, புதன் திசை, சனி திசை கண்டிப்பா சில பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர திசைலாம் கூட நிறைய பிரச்சனைலாம் கொடுத்துருக்காங்க. அதனால உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறதுக்கு நல்லது. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா சிறிய கட்டணத்துடன் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாதக பலன் பார்க்கப்படும். வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப் காலில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அப்படின்னா அதுக்கான ரிப்ளை, அதுக்கான உங்களுக்கு பலன்கள் கண்டிப்பாக வாய்ஸ் மெசேஜாவோ இல்லை உங்களுக்கு வாட்ஸ்அப் கால்லையோ இல்லை வீடியோ கால்லையோ கண்டிப்பாக கொடுக்கப்படும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பலன் பார்க்கறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். எல்லாருமே ஜோதிடம் படிக்கலாம். ஒரு இது வந்து ஒரு பெரிய ஒரு அற்புதமான அறிவியல் கலை, அதை கற்றுக்கிறது எல்லாருக்கும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்றது. முகூர்த்தம் ஒரு வாழ்க்கையை மாற்றுமானா கண்டிப்பாக மாற்றும், ஒரு தலையெழுத்தே மாற்றும். உங்க தோஷம் இருக்கு, திருமணத்துல தோஷம் இருக்குன்னா அதெல்லாம் மாற்றக்கூடிய ஒரு அமைப்பை இந்த முகூர்த்தம் செய்யும். அது மட்டும் இல்லாம பிரசன்னங்கள், சோழி பிரசன்னம், உங்களுடைய கர்ம பலனை பார்ப்பதற்கு சோழி பிரசன்னம், அதே மாதிரி தாம்பூல பிரசன்னம். அது மட்டும் இல்லாம அஷ்டமங்கல பிரசன்னம், ஒரு நீண்ட நாளா உங்க ஃபேமிலியில கல்யாணமே ஆகலை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு அஷ்டமங்கல பிரசன்னம் பார்க்கலாம். அதே போல உங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஏதாவது உடல் உபாதைகளா யாராவது இறந்துட்டே இருக்காங்க, திடீர்னு ஆக்சிடென்ட்ல இறக்குறாங்க, அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அஷ்டமங்கல பிரசன்னம் மூலமாக என்ன கர்ம பலன் இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வகுப்பாகவும் எடுக்கிறோம், தேவ பிரசனம் பார்க்குறோம். ஒரு கோவிலில் ஏன் இந்த இந்த தெய்வத்தில் பலன் கொடுக்கல, நல்லா ஒரு மக்கள் வந்துட்டு இருந்தாங்க, அவங்க நினச்சதெல்லாம் நடத்துது, ஆனால் இப்போ நடக்க மாட்டேங்குது அப்படின்னு என்ன காரணம் அப்படின்றது தேவ பிரசனம் பார்க்கலாம். இதை வகுப்பாகவும் எடுக்கிறோம். இது நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் படிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அதே போல் பிடிஎஃப்ல சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுத்துட்டு வரோம், வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு. டீட்டெயிலாக நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.